அனைவருக்கும் வணக்கம்ங்க. எல்லாருமே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த இன்னைக்கு கொப்பரை விலை பற்றி பார்க்கலாமுங்க. இன்றைக்கி தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இந்த கொப்பரை ஏலம் நடந்த இடம் பார்த்தீங்கன்னா பெருந்துறை வேளாண்மை கூட்டுறவு சங்கம்ங்க. எப்பவுமே பெருந்துறையில் பார்த்தீங்கன்னா வார வாரம் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் கொப்பரையில் நடக்குங்க. கொப்பரை விற்பனை கொண்ட விவசாயிகள்ங்க ஒரு நாள் முன்னதாகவே, அதாவது செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கொப்பரை கொண்டாந்து மண்டியில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு லாட் நம்பர் கொடுத்துருவாங்க. வர்ற வியாபாரிகள் வந்து அடுத்த நாள் வந்து ரேட் குறிப்பாங்க. அந்த ரேட்டை வந்து உங்களுக்கு தெரிவிப்பாங்க. அடுத்த நாள் அந்த ரேட் உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க சொல்லிடலாங்க. உங்களுடைய அக்கௌண்ட் நம்பருக்கு என்ன விலைக்கு விற்றுதோ அதுக்கு உண்டான அமௌண்ட் வந்து வந்துருங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு மூட்டைகள்ங்க கொப்பரை வரத்துங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரம் கிலோங்க. மொத்த கொப்பரை வர்த்தகம் பார்த்தீங்கன்னா மூணு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சம் ரூபாய்ங்க. இதில் சல்ஃபர் போடாத அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி பன்னெண்டு ரூபா தொண்ணூறு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா முப்பத்தொம்பது காசு வரைக்கும். அடுத்தது சல்ஃபர் மிக்ஸ் ஆகி வந்த கொப்பரைங்க. சல்ஃபர் போட்ட கொப்பரை முதல் தரம்ங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி தொண்ணூறு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபது ரூபா தொண்ணூறு காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி பத்து ரூபா எண்பத்தாறு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்கனாலும் சரிங்க, இல்லை முதன்முறையாக பார்க்குற பார்க்குறீங்கனாலும் சரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி நான் கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.